இனிய நாளாக அமைய இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்கின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை மடக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனநொம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். அருந்திய காலத்து அற்பமாய்வின் பேருடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் வெற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடை கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள் இணைந்து வாழ்த்திடுவாம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். இன்று ஆடித்திங்கள் முப்பத்தி ஒன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை, எட்டாம் தேய்பிறை இரவு பதினோரு மணி வரை.
பரணி விண்மீன் காலை எட்டரை மணி வரை. அருட்பணுவல் நூற்றி இரண்டாவது திருக்குறள். காலத்தினாற்செய் நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு மூன்றாம் திருமுறை. திருந்து தேவன்குடி தலம். விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலாவின் மதி தீண்டு தேவன்குடி அண்ணலானேருடையடிகள் வேடங்களே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. திங்களுச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்களுச்சி எம் இறைவன் நின்றடியே இறைஞ்ச தங்களுச்சியால் வணங்கும் தன்னடியார்கட்கெல்லாம் நங்களுச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. சிறுதொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், நின்றசீர் நெடுமாற நாயனார், போகர், ஆதிசிவப்பிரகாசர் ஆகிய அருளாளர்களோடும் திருவாலங்காடு, திருப்பைநீலி, திருசிவபுரி, திருவாஞ்சியம், பட்டீச்சுரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி விண்மீன் இரண்டாம் திருமுறை. காலை மடவார்கள் புனலாடுவது கவ்வை கடியார் மருகலாம் மாலை மணம் நாறு பழையாறை மழ பாடியழகாயமளிசீர் பாலையது ஆன நீரு புனை மார்பனுரை பட்டீச்சுரமே பரவுவார் மேலையொரு மால் கடல்கள் போல் பெருகி விண் உலகமாளும் அவரே. சிவஞான போதம். செம்மல நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் மரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் நாற்பத்தி ஒன்று. ஆழ நீழலில் அன்றொரு நாள் வற்கு அருள் நெறி உரைத்தானை காலகாலனைச் சிவப்பிரகாசையின் கண்மணி தன்னை உண்ணாது ஏலவார் குடலால் மையல் கொண்டிங்கு நீ உழல்வதெல்லாம் சாழவே விலையாகும் நெஞ்சே சொன்னேன் தவறிலையின் மேலே. பதிற்றுப்பத்தந்தாதி முப்பத்தி மூன்று. பெருமை சேர்வேரூர் தன்னில் பீடுரு குமாரதேவர்க்கு திருவடி சுட்டி அரசரா முடிச்சிறப்பூர புல் சுமந்து வந்தே இருதுடன் பசிக்கல் பசிதவித்து அடிமையெனத் திருமடப்பணி செய்தே குரு உனது அருள் சீர் குளவிட நூல் வளகூரிடும் வான்தொழும் அரசே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை விண்ணப்பம், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றில் கலந்து கொள்ளும் அன்பர்களும், நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோரும், மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார், உற்றார், உறவினர், ஊரோர், உலகோர் அனைவரும் கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போரும், உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போரும், பகையுணர்வுடையோரும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு, குணம், அறிவு நிகர்வு, கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வமாகிய பேறுகளில் உயர்ந்து வழங்க இறையருளை வேண்டிக் கொள்ளுவோம். போற்றியோம் நம சிவாயம். இன்று பிறந்த நாள் காணும் கோபி சரண்யா பழனிவேல், இலக்கியவேல் மணிமேகலையின் தம்பி கோகுல், சசிதாவின் அண்ணன், மீனாவின் அக்கா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்களும் இன்று பேரூராதீன திருமடத்திலும் பேரூராதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறும் மூர்த்தி நாயனார் புகழ்சோழ நாயனார் குருபூசை வழிபாட்டிலும் இரவில் நடைபெறும் உதகையாதீனத்தில் இரவில் நடைபெறும் தேய்பிறை எட்டமி நாள் வழிபாட்டிலும் கலந்து சிறப்பிக்க வேண்டிக் கொள்ளுகின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.